கடந்த டிசம்பர் மாதம் பார்த்தோமேயானால் சென்னை வந்து பெருவெள்ளத்தில் தத்தளித்தது. குறிப்பாக சென்னை மாநகர் மட்டுமல்லாது சென்னை புறநகர் பகுதிகளுமே பார்த்தோமேனால் சென்னை மழை வெள்ளத்தில் தத்தளித்த பொழுது புழல் மற்றும் அந்த பகுதி ஏரிகளிலிருந்து திறந்துவிட்ட நீரினால் தண்ணீரானது ஆலையின் உட்புகுந்து அந்த தண்ணீரின் அளவு அதிகரித்ததனால் எண்ணெய் கசிவு ஏற்பட்டதாகவும் இதனால் எண்ணூர், கொடுங்கையூர் உள்ளிட்ட பகுதி மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக கடந்த டிசம்பர் மாதம் சென்னையின் மற்ற பகுதி மக்கள் வந்து பார்த்தோமேனால் தண்ணீரால் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த பகுதியில் வாழி வாழ வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் வெள்ளத்தில் மட்டுமல்லாது இது போன்ற எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு பல்வேறு உடல் பிரச்சனைகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டது நாம் அனைவரும் அறிந்ததே. இதைத் தொடர்ந்து தமிழக அரசு அவர்களுக்கு நிவாரணமும் அப்பொழுது வழங்கியது. இந்த வழக்கின் முக்கிய தீர்ப்பானது இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. கோரமண்டல் ஆலையின் அமோனியா கசிவு விவகாரத்தில் வந்து பார்த்தோமேனால் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ஒரு முக்கிய தீர்ப்பினை வழங்கி இருக்கிறது. ஆலைக்கு தமிழக அரசு நிபுணர் குழு வழங்கிய பரிந்துரைகளை ஆலை நிர்வாகம் வந்து பா உரிய முறையில் பின்பற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த அரசு வகுத்திருக்கக்கூடிய அந்த உரிய வழிமுறைகளை பின்பற்றி ஆலையினை திறக்கலாம் என்றும் வந்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எண்ணூரில் ஏற்பட்ட அந்த எண்ணெய் கசிவு என்பது ஒரு செயற்கை பேரிடர், பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் எனவும் தேசிய பசுமை தீர்ப்பாயம் கடந்த சில நாட்களுக்கு முன்பே உத்தரவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எண்ணூர் பகுதிகளில் வெள்ள நீரில் எண்ணெய் கலந்து கலந்தது வந்து பார்த்தோமேனால் ஒரு மிகப்பெரிய செயற்கை பேரிடர் எனவும் தமிழக அரசு சிபிஎல் சிபிசிஎல் நிறுவனம் மீது குற்றச்சாட்டை வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த எண்ணெய் கழிவுகளை உடனடியாக அகற்ற வேண்டும். தமிழக அரசு, எண்ணெய் நிறுவனங்கள், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்டவை இந்த நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என்றும் அப்பொழுதே வந்து முக்கிய தீர்ப்பை வழங்கியிருந்தது. மணலி, எண்ணூர் பகுதிகளில் தேங்கியிருந்த இந்த வெள்ள நீரில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடராக கருதப்பட்டது. குறிப்பாக இந்த வழக்கில் நீதித்துறை உறுப்பினர் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி புஷ்பா சத்யநாராயணன் மற்றும் நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் ஆகியோர் எண்ணெய் கசிவு பாதிப்பு உள்ளிட்ட இடங்களை ஆய்வு செய்து வந்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் குழு என ஒரு குழுக்களை அமைத்து உத்தரவிட்டிருந்தனர். இந்த வழக்கு வந்து பார்த்தோமேனால் தமிழக அரசின் சார்பில் வழக்கறிஞர் சண்முகநாதன் ஆஜராகியிருந்தார். தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் சாய் சத்யஜித், எண்ணெய் நிறுவனங்கள் சார்பில் அப்துல் சலீம் வழக்கறிஞர், அதே போன்று காட்டுக்குப்பம் மீனவர்கள் தரப்பில் யோகேஸ்வரன், எண்ணெய் எண்ணூர் காமராஜம் துறைமுகம் தரப்பில் எம் டி அருணன் ஆகிய வழக்கறிஞர்கள் ஆஜராகி வந்து பார்த்தோமேனால் வாதிட்டனர். இந்த வழக்கின் விசாரணை நீண்ட காலமாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. ஐந்து மாத காலம் நடைபெற்ற இந்த வழக்கின் விசாரணை தற்பொழுது முடிவுக்கு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கின் விசாரணை முடிவுற்று தற்பொழுது ஒரு நீண்ட தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. கடல்சார் ஒழுங்குமுறை ஆணையத்திடம் உரிய வந்து விதிமுறைகளை பின்பற்றி மீண்டும் சான்றிதழ்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதே போன்று தமிழக அரசு மாட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உளி உரிய வழிமுறைகளை பின்பற்றுகிறதா நிறுவனம் என்று ஆய்வு செய்து அவர்களுக்கு உரிய சக்தி சான்றிதழ்கள் வழங்க வேண்டும் என்றும் அறிவுரைகளை வழங்கியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து தற்பொழுது மீண்டும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எண்ணூர் ஆலையை திறப்பதற்கு தற்பொழுது பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் விதிமுறைகளை உரிய முறையில் கடுமையாக பின்பற்ற வேண்டும் என தெரிவித்திருக்கிறது. ஆனால் அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை என்பது இந்த ஆலையை மீண்டும் திறக்கக்கூடாது, இந்த ஆலை மீண்டும் திறக்கப்பட்டால் இங்கு நாங்கள் வாழவே தகுதி இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவும், இது எங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுக்கும் என தெரிவித்திருந்தனர். தற்பொழுது ஆலை மீண்டும் திறக்க உத்தரவிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. விரைவில் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி ஆலை மீண்டும் திறக்கப்பட இருக்கிறது.